அல்லேலூயா. வசனத்தை வாசிப்போம். ஹகாய் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆனாலும் செருபாபேலே, நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள். தேசத்தில் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன்கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பின் பரலோக பிதாவே, உயிர்த்தெழுந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வசனத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹகாய் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆனாலும் செருபாபேலே, நீ திடன் கொள்ளு என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன் கொள். தேசத்தில் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களோட கூடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் என்ன கேட்டா, அது வந்த ஊழியக்காரன்னு சொல்றாங்க. ஆனாலும் செருபாபேலுன்னு சொல்லும்போது ஊழியக்காரன் கர்த்தர் அவனுக்கு சொல்ற, நீ திடன் கொள்ளுங்கன்னு. அது மாதிரி தான் எனக்கு இந்த வாரத்தில் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ஆனால் இந்த வசனம் என்னை தேற்றினது. முதலாவது சொல்கிற ஊழியக்காரனுக்கு தான் இந்த வசனம். அதே போல கர்த்தர் இந்த வசனம் என்னை தேற்றினார். ஆனாலும் செருபாபேலே, நீ திடன் கொள். நம்ம இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மளை திடன் கொள்றவர்களாக, பலப்படுத்துகிறவராக நமக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிப்போம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். உபாகமம் 28:1.
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவிகொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
கர்த்தர் ஜனங்களுக்கு முதலாவது வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமி சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இந்த 4ஆம் மாதத்துல கர்த்தர் பாருங்க, 14 வரை 22 ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். உபாகமம் 1-லிருந்து 14 வரை 22 ஆசீர்வாதம். அதே போல் இந்த மாதத்துல கர்த்தர் பாருங்க, உங்களுக்கு 22 ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் நீ செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஆசீர்வாதங்களும் உண்மையாகவே கர்த்தர் இந்த 22 ஆசீர்வாதங்கள் 1-லிருந்து 14 வரை வாசித்து பார்த்தா 22 ஆசீர்வாதத்தை.
கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு தரப்போகிறார். அது ஒவ்வொன்றா வாசித்தா தான் தெரியும், நேரம் போகும். இல்லாட்டா நான் வாசித்திருப்பேன். 22 ஆசீர்வாதங்கள் கர்த்தர் இந்த மாதத்தில் அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் என்னோட பிள்ளைகளுக்கு கர்த்தர் தரப்போகிறார் என்று கர்த்தர் என்கிட்ட சொன்னார். ஆனால் நீ பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நீ திடன் கொள், நீ ஒன்றுக்கும் கவலைப்படா. ஐயோ எனக்கு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமே, பரீட்சை நடக்குதே, பிள்ளைகள் பாஸ் ஆகுமா? கர்த்தர் செய்வார். நீ ஆண்டவர் அந்த வசனத்தை சொல்றாரு, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்றார். நீங்க பரீட்சை எழுதுறீங்களா? எழுதுங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். எந்த காரியத்திலும் முயற்சி எடுத்தா அதை நடத்துங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்துக்கு உதவி செய்வேன் என்று சொல்றார். அது மட்டுமல்ல, 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் 7:12.
அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான்.
ஆமென். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர். இஸ்ரேல் ஜனங்களுக்கு எகிப்தியருக்கும் அங்க சண்டை நடந்துச்சு. அந்த இடத்துல என்ன பண்ண, சாமுவேல் போய் ஒரு பலி போடுறாங்க. பலி இவனுக்கு ஒரு பலி செலுத்துறான். ஒரு கறக்கிற ஆட்டை போட்டு பலி செலுத்தினதுக்கு அப்புறம் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அந்த யுத்தத்தை ஜெயிக்கப்படியான காரியத்தை இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தர் கொடுத்தார். அப்பொழுதுதான் சாமுவேல் என்ன பண்ணாங்க, ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர். இம்மட்டுமாக கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார். இந்த கடந்த 3 மாதத்திலும் கர்த்தர் உங்களை பாதுகாத்தார். இந்த 4ஆம் மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க என்னென்ன நினைத்து இன்னைக்கு வந்திருக்கிறீங்களோ உங்களுடைய எல்லா காரியத்தார் போதுமானவராயிருந்து அவர் உங்களை வழி நடத்தவராக இருக்கிறார். ஆனபடினால கர்த்தர் என்ன சொல்றாங்க, நீ நினைக்கிற காரியத்தை செய்ய, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, சில வசனங்களை வாசிப்போம். கர்த்தர் என்ன பண்ணுவாரு, வலது கரத்தை பிடித்து நம்மளை நடத்துவாரா இந்த மாதத்துல. சங்கீதம் 63:8 வசனத்தை வாசிங்க.
என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றிக் கொண்டிருக்கிறது. உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது.
ஆமென். கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, என் ஆத்துமாவுமே தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கும். அது வலதுகரம் என்னை ஆண்டவரோட வலதுகரம் இந்த மாதத்தில் உங்களோடு கூட இருந்து கர்த்தரை தூக்கி பிடித்து உங்களை தாங்கிறவராக இருக்கிறார். இந்த வலதுகரம் தான் நமக்கு எல்லாத்துக்கும் தேவையா இருக்குது. அந்த ஆரோனும் ஊரும் யோசுவாவோடு கூட இருந்த அந்த தாங்கினது போல இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோட வலதுகரத்தை கர்த்தர் தாங்குவார். சோர்ந்து போயிருக்கிறீங்க, எத்தனையோ காரியங்கள்ல தூக்கி விட முடியாத நிலவரத்தில் இருக்கிறீங்க. கர்த்தர் சொன்னார், என் ஆத்துமா உன்னை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்கும். அவங்களோட வலது கரத்தை கர்த்தர் பிடித்திருக்கிறார். இந்த மாதத்துல நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நீங்க நினைக்கிற காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, உபாகமம் அல்ல நீதிமொழிகள் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 18:14.
மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்?
மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்குமா? முறிந்த ஆவி யாரால தாங்க முடியும்? ஒருத்தராலும் தாங்க முடியாது. ஒருவன் வேதனைப்பட்டிருந்தால் நம்ம போய் அவனை தேற்ற தான் முடியும். ஆனா அது அவனால தான் தாங்க முடியும், மற்றவங்களால் ஒன்றும் செய்யாது. மனுஷரோட ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும். நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சோதனை வந்தாலும் தேவன் இந்த மாதத்துல 4ஆம் மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை தாங்குறவராயிருக்கிறார். அதுக்கேற்ற கிருபையை தந்து கர்த்தர் உங்களை நடத்துறவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 20 அதிகாரம் 35ஆம் வசனம்.
பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றார்.
வாங்க, இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கணும். யாரெல்லாம் பலவீனமா இருக்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் நம்ம தாங்குறவங்களா இருக்கிறோம். வாங்குறதே பார்க்கலோ கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறவும் நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலே உங்களுக்கு காண்பித்தேன் என்றார். ஆனால் இந்த நாள் மாதத்தில் எத்தனையோ பேர் பலவீனமாக இருக்காங்க, வியாதியாக இருக்கிறாங்க, குறையுள்ளவராக இருக்கிறாங்க. அந்த குறைவுகளை நம்ம தாங்குறவங்களா இருக்கணும். அவங்க கையை நம்ம தூக்கி விடுற பிள்ளைகளாக இருக்கணும் இந்த மாதத்தில். ஆனபடியினால் அப்படிப்பட்ட கிருபை நமக்கு ஒவ்வொருவருக்கும் தந்து இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்த வேண்டும். மட்டுமல்ல, உம்மை தூக்கி உங்களை ஆண்டவரே துதிக்கிறதுனால மேன்மை கிடைக்குமா? 1 நாளாகமம் 16 அதிகாரம் 35ஆம் வசனம். ஆண்டவரே துதிக்கிறதுனாலே உங்களுக்கு மேன்மை கிடைக்குமா? 1 நாளாகமம் 16:35.
எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை உம்மை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்துக் கொண்டு ஜாதிகளில் எங்களை நீங்கலாக்கி அருளும் என்று சொல்லுங்கள்.
எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி துதிப்பதினால் கர்த்தருடைய நாமத்தை போற்றி துதிப்போம். அவரோட நாமம் எவ்வளோ பெரிய நாமம், வானத்துக்கும் பூமிக்கும் மேலான நாமம் அவரோட நாமம். இயேசுவின் நாமமே அல்லாமல் நமக்கு வேற எந்த நாமமும் இல்லை. ஒவ்வொரு நாளும் தேவனை மகிமைப்படுத்திட்டே இருங்க, துதித்துட்டே இருங்க. கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்தாங்க, பலனை கொடுத்தாங்க, சுகத்தை கொடுத்தாங்க. இந்த 4ஆம் மாதத்துல உலகத்துல பாருங்க, எவ்வளோ வேதனை, எவ்வளோ துன்பம், நமக்கு ஒன்றும் தெரியல. ஆனா ஒவ்வொரு நாளும் நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். ஆண்டவரே, எங்களோட பிள்ளைகளை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க கூடாதப்பா. வியாதி இருந்தாலும் நீ சுகத்தை கொடுக்கிற தேவன், எந்த துக்கம் என்னால் இருக்க முடியாதுன்னு ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நம்மட ஜெபத்தை கேட்கிறவர். ஆனாலும் அவரோட வேலை வரும்போது என்ன நடக்குமோ தெரியாது. ஆனா நம்மளால ஜெபிப்போம். அவர் என்ன சித்தம் கொண்டு இருக்கோ தெரியாது. எந்த நேரம் என்ன நடக்கோ கர்த்தரோட கரத்தில் இருக்குது. ஆனபடினால கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறவர். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும். நம்ம நாட்கள்ல நமக்கு கர்த்தரிடத்துல தான் மேன்மை. இதுல நமக்கு எந்த மேன்மை இல்லை. தேவனை துதிக்கிறதுனால கர்த்தர் நமக்கு ஒரு மேன்மையை தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சங்கீதம் 27 வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 27.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
சிலர் வந்து எனக்கு அது இருக்குது, இது இருக்கு, இந்த வசதி இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி மேன்மை பெறல. கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை குறிச்சுதான் நம்ம மேன்மை பாராட்டணும். ஆண்டவரே, நீ இந்த காலங்கள் என்னை நடத்தினீரே, இன்னைக்கு போதுமானவராயிருந்தீரே, தேவைகளை தந்தீரே. அன்றாட தேவைகளை நமக்கு கர்த்தர் கொடுக்கிறாரே, சந்திக்கிறாரே. ஒவ்வொரு நாளும் கடன் பிரச்சனை இல்லாதபடி, ஆபத்தில்லாதபடி, விபத்தில்லாதபடி கர்த்தர் நம்மளை தாங்குறாரே. அந்த தேவனுக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொல்லணும். உலகத்தில் உள்ளவைகளிலே உங்களை கர்த்தர் மேன்மையாக வைக்கிறார். யாரெல்லாம் தேவனை தேடி வந்திருக்கிறீங்களோ இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட கர்த்தர் நம்மளே மேன்மையானவங்களா தான் வச்சிருக்கிறாங்க. ஆனபடினால சிலர் ரதங்களை குறிச்சும் குதிரைகளை குறிச்சும் மேன்மை பாராட்டுறோம். நம்ம நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாரா. ஆண்டவரே, நீ எனக்கு சுகத்தை கொடுத்தீரே, எனக்கு நன்மை செய்தீரே, எனக்கு மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லப்பா, நீ கொடுத்த பலன் தான், நீ ஜீவன் தாப்பா. கர்த்தருக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. கர்த்தரை கேட்டுட்டு நமக்கு இன்னும் உதவி செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறவர். நமக்கு மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. நம்மளை நேசிக்கிறாரே, நம்மளை பாதுகாக்கிறாரே. நம்ம ஒரு நேரம் போறோம் வரோம், எந்த நேரம் வாகனத்துல போறோம் வரோம், அவர் நம்மளை பாதுகாக்கிறவர். அவர் தூங்காமலும் உறங்காமலும் நம்மளை பாதுகாத்துட்டே இருக்கிறார். நீங்க வண்டியில போறீங்க, நடந்து போறீங்க, நடந்து போனாலும் ஆபத்து தான். ஆனா கர்த்தர் நம்மளை இதுவரைக்கும் பாதுகாத்தாரே. அந்த தேவன் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைங்க. எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, அது வேணும்னு நினைக்காதீங்க. தேவன் நமக்கு ஜீவனை கொடுக்குறாங்களா, சுகத்தை கொடுக்குறாங்களா, அந்த தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துங்க. நான் அடிக்கடி ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்க பிள்ளைகளெல்லாம் வாகனத்துல போகுதப்பா, ஆபத்துகள், விபத்துகள், நாசமோசங்கள் வரக்கூடாதப்பா. கர்த்தர் அதில் இருந்தெல்லாம் விடுதலை கொடுக்கவும் ஜெபித்துட்டு இருக்கிறோம். கர்த்தர் இம்மட்டுமாக உதவி செய்தார், ஜீவனை கொடுத்தார். இனிமேல் இந்த மாதத்துல கர்த்தரோட கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 34, 35 வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 10, 34, 35.
நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதவித்ததும் அன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். ஆகையால் ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
ஆமென். கர்த்தர் நமக்கு என்னென்ன நஷ்டம் வந்தாலும் தைரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துறோம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுடாதீங்க. சோதனைகள் வரலாம், பாடுகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். ஐயோ நான் இயேசுவை தேடி வந்தேனே, எனக்கு இந்த பாதையா நினைக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசற்படின்னு சொன்ன மாதிரி சோதனை, கஷ்டம், பாடில்லாத வீடே கிடையாது. எல்லாருக்கும் இருக்குது. ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை மட்டும் விட்டு விடாதீங்க. கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், கர்த்தர் என்னை நடத்துவார். இந்த 4ஆம் மாதத்துல கர்த்தர் என்னை நடத்துவார். எவ்வளோ தேவைகள் இருக்குது, எவ்வளோ பலவீனம் இருக்குது, நம்ம சொல்லி முடியாத வேதனை. ஒவ்வொருத்தர்கிட்ட போய் கேட்டாதான் தெரியும் அவங்களோட வேதனையை. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். யெகோவா ஈரே பார்த்து கொள்வீராகன்னு சொல்லும்போது எல்லாரையும் கர்த்தர் பார்க்கிற தேவன். ஆனபடியினால் இந்த 4ஆம் மாதத்திலும் கர்த்தர் என்ன சொல்றாரு? துக்கிக்கிறதுனால துதிக்கிறதுனால மேன்மையை கர்த்தர் தருகிறார். ஆனபடியினால் இந்த நாட்கள் அதிகமா நீங்க தேவனை துதிக்கிறவர்களாக கர்த்தர் மாற்றுங்க. அது மட்டுமல்ல, ஒரு மனம் இருக்கணுமா? நம்மட மத்தியில ஒரு மனம் இருக்க வேண்டும். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்திற்கு என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு ஒருமனம் வேணும். ஒருமன ஒற்றுமை நமக்குள்ள வேணும், சபைக்குள்ள வேணும், விசுவாசிகளுக்குள்ள வேணும். நம்ம பல பல குடும்பத்திலிருந்து நாம வந்திருக்கிறோம். ஆனால் ஒருவருக்கு ஒருவர் பார்க்கும்போது சந்தோஷமாய் நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு விசாரிக்கணும். வேற என்ன இருக்கு நமக்கு உலகத்துல? நம்ம ஒரு ஆபத்து வந்தேன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் ஓடி வர்றாங்க, விசுவாசிகள் தான் ஓடி வருவாங்க. நம்ம சொந்தக்காரெல்லாம் தூரத்தில் இருப்பாங்க, அவங்க அப்புறமா தான் வருவாங்க. ஆனபடினால் எல்லாரும் இந்த நாட்களை ஒரு மன ஐக்கியம் காணும்போது ஐயா நல்லா இருக்கிறீங்களா, அம்மா நல்லா இருக்கிறீங்களாங்கன்னு கை கொடுத்து அவங்கள விசாரிங்க. கர்த்தர் விசாரிக்கும் போது கர்த்தர் அவங்களுக்குள்ள நமக்குள்ள ஒரு மனத்தை கர்த்தர் கொடுப்பார். நம்ம நினைக்கலாம் எத்தனையோ காரியங்கள்ல ஒரு மனம் இல்லாம வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொன்னாங்க, ஒரு மன ஒற்றுமை நமக்கு தேவையா இருக்குது. ஒரு மனம் இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். ஆனபடி நாட்கள் எல்லாருக்குள்ள ஒரு மனத்தை கர்த்தர் தரணும். ஒரு மன ஒற்றுமையை கர்த்தர் தர வேண்டும். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் 5 அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் 5:12.
அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள்.
அப்போஸ்தலருடைய காலே பவுலின் கையினாலே அநேக அற்புதங்கள் நடந்துச்சா. அதே போல் இந்த நாட்கள்ல ஊழியக்காரங்க விசுவாசிங்க நீங்க கூட போங்க. எத்தனையோ இடத்துல வியாதியா இருக்கிறவங்ககிட்ட நீங்க போங்க. போய் இறங்கி போய் அநேகருக்கு சத்தியத்தை சொல்லுங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. தேசம் விசாலமா இருக்குது, எங்க போனாலும் ஆத்மாக்கள் இருக்கு. இங்கதான் என்ன குண்டு சட்டிக்குள்ள குதிரைன்னு சொல்லுவாங்க எங்க சிபிஎம்ல எல்லாம். அங்கேயே தான் இருக்கு, ஒரு குதிரை இருக்குது, அது ஒரு குண்டு சட்டிக்குள்ள தான் இருக்கு. அந்த குதிரையை தான் இங்கே இங்கே ஓட்டிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள கிணத்துக்குள்ள ஒரு தவளை இருந்தால் அது அங்கேயே தான் இருக்கும். உலகம் பரந்து கிடக்குது. போங்க, எங்கேயே போய் சத்தியத்தை சொல்லுங்க. இது கிராமங்கள் எல்லாம் ஊழியம், எங்க போனாலும் ஊழியம்தான். இது மட்டுமல்ல, எங்க போனாலும் ஒரு ஆத்மா கிட்ட நம்ம எப்படி பேசுறோமோ அவங்க நம்ம கிட்ட வந்துடுவாங்க. சத்தியத்தை சொல்லுங்க. இந்த ஜனங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் எல்லாம் இயேசுவை பற்றி சொல்லுங்க. இந்த நாட்களை ரட்சிப்பின் வேலை செய்வோம். ஆனபடினால கர்த்தர் இந்த நாட்கள் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் நமக்கு கொள்ளை பொருளாய் தர வேண்டும். ஜீவனுக்கிடாக ஜனங்களை தருகான தேவன். நீங்க போய் எல்லா இடத்துலையும் சத்தியத்தை சொல்லுங்க. ஒரு மனை இருக்கணும். ஒரு மனை இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். அப்புறம் அதே மட்டுமல்லாம அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 1:14.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
அவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவரோட சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேதத்திலும் தரித்திருந்தாங்க. பாருங்க, இயேசுவுக்கு அம்மாவும் அங்க வந்து ஜெபம் பண்ணாங்களா, எல்லாரும் கூடி ஜெபிச்சாங்களா. இயேசுவின் அம்மாவும் வந்து கூடி ஜெபிச்சிருக்காங்களா. ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற இடத்துல கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்வார். ஆனபடியினால் இந்த நாட்கள்ல நம்ம எல்லாம் நேரம் கிடைக்குதோ 2 பேரு 3 பேர் ஜெபம் பண்ணுங்க. நம்மட ஜெபத்தை கேட்கிற தேவன் கர்த்தர் ஒருமனை இருக்கிற இடத்துல கர்த்தர் வந்து இறங்குவார். நாட்களோட இன்னும் ஊழியத்துக்கு வாசல்கள் திறந்ததா இருக்குது. நம்ம போய் அநேகருக்கு சத்தியத்தை சொல்லி ஒரு மன ஒற்றுமை இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். எல்லாருக்குள்ள ஒரு மனத்தை கர்த்தர் தரணும். அது கர்த்தர் வசனத்தை வாசிப்போம். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 19:13.
தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும்
நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான்.
ஆண்டவர் சொல்றாரு, தைரியமா இரு, இந்த மாதத்துல நீ தைரியமா இரு, பயப்படாத. நான் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் நம்ம பார்வைக்கு நலமானதே இந்த மாதத்துல உங்களுக்கு செய்வார். நீங்க திடமனதா இருங்க, தைரியமா இருங்க. என்னென்ன காரியம் உங்க மனதில் நினைத்திருக்கிறீங்களோ தைரியமா செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க நினைக்கிற காரியத்தை செய்யாமல் விடமாட்டார். கண்டிப்பா உங்களோடு கூட இருப்பார். கர்த்தருக்கு என்ன நம்ம மேல கோபமா? அவர் பிள்ளைகள் தானே நம்ம. கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்காக கர்த்தர் செய்வார். இது வரைக்கும் கர்த்தர் நம்ம கேட்ட காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்தார், இனிமேலும் செய்வார். எத்தனையோ பிள்ளைகளுக்கு வீடு இல்லை, இடம் இல்லை, சொந்த வீடு இல்லை, எல்லாம் கர்த்தர் தான் தரணும். படிப்பு இல்லை, படிப்புக்கு ஏற்றதான ஒரு நல்ல ஏற்ற துணையே கிடைக்கல. எத்தனையோ பிள்ளைகளுக்கு நாங்கள் டெய்லி ஜெபந்தான் பண்றோம். ஏன் ஆண்டவரே இவ்வளோ தடையா இருக்குது, ஏன் ஆண்டவரே இவ்வளோ தடையா இருக்குன்னு ஜெபிச்சுட்டே இருக்கிற. அவரோட வேலை வந்தானே எல்லாம் நடந்துடும். ஓரோ தடை, அது தடைகளை மாற்றி போடுற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனபடினால கர்த்தர் என்ன சொல்றாங்க, நீங்க திடமனதா இருங்க, திடன் கொள்ளுங்க, தைரியமா இருங்க. இந்த மாதத்துல நீங்க மனதில் ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா அந்த காரியத்தை நீங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு அதுக்கு ஆண்டவர் செய்ய மாட்டான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா கர்த்தர் அது உங்களுக்கு செய்வார். நீங்க செய்த நினைத்த காரியங்களை கர்த்தர் அது நிறைவேற்றி கொடுப்பார். அதுதான் சொல்றாங்க, தைரியமாயிருது. நான் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் நம்ம பார்வைக்கு நலமானதை இந்த மாதத்துல கர்த்தர் உனக்கு செய்வார். அது மட்டுமல்ல, 1 நாளாகம 28 அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம். 1 நாளாகம 28:10.
இப்பொழுது எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி என்று சொன்னான்.
இப்போது எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதே நடப்பின்னு. ஆலயத்தை கட்டுவ தேவனே நம்முடைய ஆலயம். நம்ம 1 கொரிந்தியர்ல 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல நீங்களே தேவனுடைய ஆலயம். நம்ம தேவனுடைய ஆலயம் கட்ட போறதல்ல, இன்னொருத்தர் ஆத்துமாக்களை நீங்க ரட்சிப்பில கொண்டு வரணும். அந்த ஆத்துமாக்களை உங்களுக்கு சொந்தமாக கர்த்தர் தருவார். ஆனபடினால் ஆண்டவர் என்ன சொல்லி, திடமனதாயிருந்து தைரியமாய் செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களுக்கு ஆத்துமாக்களை தருவார். இப்போது எச்சரிக்கையாயிரு, பரிசுத்தலமாக உன் ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பித்து சொல்லுன்னு சொல்றார். நீ என்ன காரியம் நினைச்சு வந்திருக்கிறியோ அந்த காரியத்தை நீ செய். ஒரு ஆத்துமா விலையேற பெற்றது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க. 1
நீங்கள்
தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள்
ஆ ஆ
ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களோ?
நம்மளாம் தேவனோட ஆலயம். ஆலயம் എന്ന് வச்சா இன்னைக்கு நம்ம ஆராதிக்க வந்திருக்கோம், அது ஆலயம் தான். ஆனாலும் கர்த்தர் நம்மளே தேவனோட ஆலயமாக வைத்திருக்கிறார். இந்த ஆலயத்தை நம்ம எப்பொழுதும் பாதுகாத்து கொள்ளணும். அநேகரை நீ வழி நடத்தணும். நம்ம மூலமா அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படாத ஜனங்களை எல்லாம் இந்த மாதத்துல நீங்க ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, எங்களுக்கு சிபிஎம்மில் இருக்கும்போது அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு ஆத்மா கிட்டையாவது தேவனோட சுவிசேஷத்தை சொல்லாம அன்னைக்கு நீங்க படுக்கக்கூடாது. போய் ஆண்டவருக்கு இயேசுவை பற்றி சொல்லணும். அநேகருக்கு போய் இயேசு நன்மை செய்தார், அவர் ரட்சிக்கிறவர்னு சொல்லணுமா. சொல்லிட்டு தான் அன்னைக்கு சாப்பிடணும்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த காலத்திலிருந்தே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஊழியக்காரங்களுக்கு மட்டுமல்ல, நீங்களும் சொல்லுங்க, உங்களை ரட்சித்த தேவனே நன்றி சொல்லுங்க. அநேகருக்கு போய் சத்தியத்தை கூட எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க. இந்து ஜனங்கள், முஸ்லீம் ஜனங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. சத்தியத்தை சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியாது, கூச்சப்படாதீங்க. கர்த்தர்கிட்ட பற்றி அவங்களுக்கு சொல்லுங்க. அப்பதான் கர்த்தர் அவங்களை ரட்சிப்புக்கு நேராக வழி நடத்துவார். யோபு 9 அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்க. யோபு 9:27.
என் அங்கலாய்ப்பை நான் மறந்து என் முகத்தின் துக்கத்தை மாற்றி திடன் கொள்வேன் என்று சொன்னால்.
எங்கள் அங்கலாய்ப்பு எவ்வளோ காரியங்களுக்கு வேதனைப்பட்டு குமரி போயிருக்கிறீங்க நீங்க. எனக்கு தெரியும், எத்தனையோ பிள்ளையோட உள்ளத்தில் இருக்கிற வேதனை. உங்க யாரிடத்துல போய் சொல்லுவேன் அவங்களோட வேதனை எனக்கு தெரியும். எத்தனையோ குடும்பத்தில் இருக்கிற அங்கலாய்ப்ப குமரல எனக்கு தெரியும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் அங்கலாய்ப்பை நான் மறந்து என் முகத்தின் துக்கத்தை மாற்றி திடன் கொள்வேன். திடன் கொள்ளுங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆண்டவரே, கர்த்தர் நம்முடைய அங்கலாய்ப்பை அறிகிற தேவன், நம்முடைய வேண்டுதல்களை அறிகிற தேவன், துக்கத்தை அறிகிற தேவன். இந்த மாதத்தில் நீங்க நினைக்கிற காரியங்களை தடை செய்யாதபடிக்கு அதை செய்யுங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எஸ்றா 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க. எஸ்றா 10:4.
எழுந்திரு, இந்த காரியத்தை நடப்பிக்கிறது உமக்கு அடுத்தது, நாங்களும் உம்மோடே கூட இருப்போம், நீர் திடன் கொண்டு இதை செய்யும் என்றார்.
திடன் கொண்டு எழுந்திரும், இந்த காரியத்தை நீ நடப்பிக்கிறதே உமக்கு அடுத்தது, நாங்களும் உம்மோடு கூட இருப்போம், நீ திடன் கொண்டு இதை செய்யுங்க. மற்றா ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்யப்பா. நம்ம ஜனங்களெல்லாம் சொல்றாங்க, நீ தைரியமா செய்யு, நானும் உங்களோடு கூட இருக்கிற. பாருங்க, கர்த்தர் இன்னொருத்தர் நம்ம கூட நம்மோடு கூட இருந்து உங்களை மேலே ஏவுதல் கொடுக்கிறார், நீ செய்யுங்கன்னு தைரியப்படுத்தி விடுறாங்க. அதே போல நீங்க செய்ய போற காரியத்தில் இந்த மாதம் உங்களோடு கூட இருந்து அநேகரை கர்த்தர் உங்களுக்கு எழுப்பி கொடுப்பார். நீ அதை செய்யப்பா, நீ அதை செய்யப்பா, நான் கூட இருக்கிறேன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஆட்களை கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்தில் எழுப்பி கொடுக்க போறார். ஒருவேளை கடன் பிரச்சனையில் இருக்கலாம், எத்தனையோ காரியங்கள் நீங்க மனதில் நினைத்து வந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு அந்த உதவி செய்யறவங்களை கர்த்தர் எழுப்புவார். இந்த தைரியமா நீ செய்யு, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்றதுக்கு கர்த்தர் நமக்கு ஆட்களை எழுப்பி தருவார். ஆனபடினால கர்த்தர் சொல்றார், நீங்க இந்த மாதத்துல நீங்க திடன் கொள்ளுங்கள்னு கர்த்தர் சொல்றார். அது மட்டுமல்ல, 112ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. 112:7.
துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்.
துர்ச்செய்தி, மற்றவங்க நம்மளை பற்றி துர்ச்செய்தி கேட்கறதுனால பயப்பட அவர் என்ன பாரு, கர்த்தரை நம்ம நம்பி இருந்து திடமனதாயிருக்கும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனபடினால மற்றவங்க சொல்ற பேச்சை கேட்காதீங்க. கர்த்தர் சொன்னார், இந்த மாதத்துல நீ திடன் கொள், நீ நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய், நான் உன்னோடு கூட, நான் உன்னை தைரியப்படுத்துகிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை என்கரேஜ் பண்ணி விடுகிறேன், நான் செய்கிறேன், நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய். எங்கெங்கெல்லாம் போகணுமா, எந்த வேலையாவது செய்யணுமா, நீ செய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை எல்லா வரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். கர்த்தர் வந்து முதலாவது என்ன சொன்னாரு? பூமியில் உள்ள சகல ஜாதிகள் நான் உங்களை மேன்மையா. இப்ப 22 ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை 1 தொடங்கி 22, 15, 14 வசனம் வரை வீட்டில் போய் பாருங்க. அந்த வசனத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு தருவார். அது மட்டுமல்ல, அப்பொழுது மேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுவுக்கும் நடுவாக நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர். இம்மட்டும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார். உங்களுடைய யுத்தங்களை எல்லாம் கர்த்தர் நடப்பித்தார். உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை தந்தார். இந்த 4ஆம் மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அது மட்டுமல்ல, அவரோட கரம் உங்களை தாங்குமா. வலது கரம், நீங்க எங்க போனாலும் அவரோட வலது கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை தாங்கிறதா இருக்கு. அதை நீங்க அதிகமாய் தேவனை துதிக்கிற பிள்ளைகளாக, எப்பொழுதும் தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இந்த மாதத்தில் இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க மனதில் நினைக்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்க துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக கர்த்தர் மாற்றுவார். அது மட்டுமல்ல, ஒரு மனம் இருக்கணுமா. நம்ம விசுவாசிகளுக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே, எல்லாருக்குள்ள ஒரு மன ஐக்கியம் இருக்கணும். ஒரு மன ஐக்கியம் இருக்கிற இடத்துல தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். மட்டுமல்ல, கடைசியாக என்ன நினைச்சனா, திடன் கொள்ளுங்கள். நீங்க எந்த காரியத்தை செய்யணும்னு நினைச்சாலும் பயப்படாதீங்க, திடமனதாயிருந்த காரியத்தை நடப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு யுத்தத்தை செய்வார். அது கடைசியா ஒரு வசனத்தை வாசிப்போம். தானியேல் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருக்கிறவர்களை இச்சக பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடங்கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள்.
உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருக்கிறவர்களே இச்சகம் பேச்சுகளினால் கள்ள மார்க்க தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதுக்கேற்றபடி செய்வார். ஆனா இந்த மார்க்கல்ல மாதத்துல இந்த வசனத்தின்படி திடமனதாயிருங்க. மற்றவங்க நம்மளை என்ன பேசட்டும், அவன் இப்படியா இப்படியா சொல்லட்டும், ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்தறிகிற தேவன் இந்த 4ஆம் மாதத்துல நீங்க என்னென்ன காரியம் நினைத்து வந்திருக்கிறீர்களோ கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வராயிருக்கிறார்.